அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவுக்கே அனைத்து புகழ்ச்சியும் போற்றுதலும். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், உத்தம சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதும், இந்த உலகில் வாழுகின்ற அனைத்து முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் நம் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, அல்லாஹுடைய அருள்வளம் பொழியக்கூடிய இந்த ஜுமா நேரத்தில், இன்றைய ஜுமாவில் நபிகளார் கடுமையாக கண்டித்த குணங்கள் என்ற தலைப்பின் கீழ் உங்களுக்கும் எனக்குமாக மார்க்கம் எச்சரித்த விஷயங்களை மீள் பதிவு செய்து நம்மை நாமே சீர்படுத்திக் கொள்ள ஆயத்தமாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி கடைசி நபியாக அல்லாஹுவினால் நமக்கென்று அனுப்பப்பட்ட தூதர். அத்தகைய உத்தம நபி அவர்கள் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்தார்கள். இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று எச்சரிக்கை செய்தார்கள். நம்முடைய அன்றாட வாழ்வில் என்னென்ன காரியங்கள் நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லித் தந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் தடுத்து அந்தந்த காரியங்கள் விஷயங்களை மனிதர்கள் முன்னெடுத்தால் அது அவர்களை நரகத்திற்கு கொண்டு செல்லும் என்று அல்லாஹுடைய கட்டளைக்கு ஏற்ப அல்லாஹுடைய தூதர் நபிகளார் நமக்கு பல நிகழ்வுகளை, நம்முடைய அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளை, நம்மோடு இருக்கிற குணாதிசயங்களை, நம்முடைய செயல்பாடுகளை எச்சரிக்கையாக சொன்னார்கள். பல விஷயங்களை கடுமையாக எச்சரித்து சொன்னார்கள். அப்படி கடுமையாக கோபமுற்று அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கடுமையான எச்சரிக்கையை சொல்லுகின்ற போதெல்லாம் அவர்களுடைய முகம் முழுவதுமாக முழுவதுமாக செக்க செவேல் என்று சிவந்து கண்களில் இருந்து ரத்தம் வடிகிற அளவுக்கு சிகப்பாக மாறிவிடுவதை அல்லாஹ்வுடைய தூதருடைய தூதரை நேராக பார்த்த சஹாபாக்கள் நமக்கு பதிவு செய்திருக்கிறார். அப்படி கடுமையாக எச்சரித்த பல விஷயங்கள் நம்மோடு நம்முடைய வாழ்க்கை நிகழ்வுகளோடு சர்வ சாதாரணமாக புழங்கி கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் கடுமையாக எச்சரித்த பல குணாதிசயங்கள் நமக்கு சாதாரணமாக மாறிவிட்டது. நம்முடைய வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரா என்று நாம் நமக்கு நாமே சமாதானம் சொல்லக்கூடிய அளவில் தான் நம்முடைய வாழ்க்கை முறை அமைந்திருக்கிறது. நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய தூதரின் எச்சரிக்கை சிறிதளவாவது உள்ளத்தில் இருக்குமே என்றால், இந்த குணம் என்பது மாபாதக குணமாச்சே, இந்த குணம் நம்மை படுபாதக படுகொலியில் தள்ளி நம்மை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடுமே என்ற எச்சரிக்கை உணர்வு என்பது நம்முடைய உள்ளத்தில் துடிதுடிக்க ஆரம்பித்து விடும். அப்படியான கடுமையாக சொன்ன குணங்கள் சாதாரணமாக நாம் எடுத்துக்கொண்ட குணங்கள் என்பதை பார்ப்போம். சாதாரண எல்லாருடைய மனிதர்கள், எல்லா மனிதர்களும், எல்லா தரப்பு மனிதர்களும் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்ம நல்லா சாப்பிடுவோம், நம்ம நல்லா வெரைட்டியா வீட்டில் சமைச்சு டிஷ்ஷெல்லாம் நிறைய பண்ணி நமக்கு பிடித்த மாதிரியெல்லாம் தயார் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். பக்கத்து வீட்டில் உடல் நலன் சரியில்லாமல் இருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, வைத்தியத்தில் இருப்பாங்க, சமைக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் இருப்பாங்க, சமைக்கிறதுக்கு பொருட்களை இல்லாம இருப்பாங்க, உணவுப் பொருட்கள் வாங்குவதற்கு காசு இல்லாத நிலையில் இருப்பாங்க. இப்படி பல தரப்பில் இருப்பார்கள். எப்படி இருந்தாலும் சரி, அவர்கள் சாப்பிட அன்றைக்கு ஒரு ஏதுவான சூழல் இல்லாமல் இருப்பார். நாம என்ன செய்வோம்? அதையெல்லாம் கவனிக்க மாட்டோம். பக்கத்து வீட்டுக்காரன் சாப்பிட்டானா சாப்பிடலையா, என்ன கண்டிஷன்ல இருக்கிறாங்க, அண்டை வீட்டார் தான், அவர்கள் தான் நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக இருப்பதற்கு துணை நிற்பவர்கள், நம்முடைய கஷ்ட நஷ்டங்களில் வந்து முதலில் நிற்பவர்கள் அவர்கள். ஆனால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் தோற்று போயிடுறோம். உங்க சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா நம்ம கவனிக்கிறதே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தார்கள், யார் ஒருவர் பக்கத்து வீட்டுக்காரர் பசியோடு இருக்கின்ற வேளையில் தான் மட்டும் வயிறார உண்டு கொழுக்கிறாரோ அவர் என்னை சேர்ந்தவர் இல்லை. நாங்க சும்மா சொல்லல, எப்படி கண்டிச்சாங்க தெரியுமா? என்னை சேர்ந்தவர் இல்லைன்னாங்க. என்னங்க அதுக்கு அர்த்தம்? இதுக்கு இது போலதான் எல்லாவுடைய எல்லா கண்டிப்புமே வருது. என்னை சேர்ந்தவர் இல்லை, என்னை சேர்ந்தவர் இல்லை. What is the meaning? அப்படி சொல்றாங்கன்னா என்னை சேர்ந்தவர்கள் இல்லைன்னா என்ன பொருள்?
நீ முஸ்லீம் இல்லைன்னு பொருள், என்னுடைய உம்மத்து இல்லைன்னு பொருள், என்னால் மறுமையில் நாளை மஹ்ஷரில் சிபாரிசு செய்யப்பட மாட்டாய் என்ற பொருள், அல்லாஹ்விடத்தில் உன்னிடத்தில் நான் சிபாரிசு செய்வதற்கு நீ லாயக்கில்லை என்று பொருள். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, கடுமையா சொன்னாங்க, நீ என்னை சேர்ந்தவன் இல்லை என்று சொன்னார்கள். நீ பாக்குறமா இல்லையா, பல குடும்பங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. முக்கியமா கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இல்லாத ஒரு குடும்பம் இருக்கிறதா எங்கேயாவது சொல்லுங்க பாப்போம். ஏழ்மையில நிற்கிற நிலைமை நிலையில இருக்கிறவன குடும்பத்திலையும் பிரச்சனை, மீடியம் கேட்டகரியில நடுத்தரம் பிரச்சனை, கோடீஸ்வரன் சொல்றான் அங்கேயும் பிரச்சனை. ஒட்டுமொத்தத்துல குடும்பம்னு இருந்தா கணவன் மனைவினால சின்ன சின்ன சச்சரவுகள், மன வருத்தங்கள், கோபதாபங்கள் இருக்கும். சாதாரணமா இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை சில பேர் அப்படியே பொண்டாட்டிட்ட போய் புருஷனை பத்தி இல்லாத பொல்லாததை அப்படியே பில்டப் பண்ணி போடுறது. அதே போல புருஷன்ட்ட போய் பொண்டாட்டியை பத்தி இல்லாத பொல்லாத பில்டப் பண்ணி போடுறது. கொண்டு போய் எங்க நிறுத்துவாங்க தெரியுமா? நீ எனக்கு வேணாம், டைவர்ஸ் வந்துருவாங்க. கூப்பிட்டு தீர விசாரிச்சு பார்த்தா அங்க ஒண்ணுமே இருக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கணவன் மனைவிக்கு இடையில இது போல ஏதாவது சச்சரவுகள் வந்தா அதுல பிணக்கு இருந்தால் அவங்கள கூப்பிட்டு அப்படி சேர்த்து விட பார்க்கணும். அப்படி இல்லாம ஏதாவது செஞ்சா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லைஸ மின்னா மன் ஹப்பப அம்ராத்தன் அலா சௌஜிஹா அவ் அபதா அலா சையதிஹி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கணவனுக்கு எதிரான கருத்துக்களை மனைவியிடம் கூறி, மனைவியிடம் கணவனுக்கு எதிரான கருத்துக்களை கூறி பிரச்சனையை ஏற்படுத்துபவன், பிரச்சனையை தோன்றுவிப்பவன், அங்கே குழப்பத்தை ஏற்படுத்துபவன் என்னை சேர்ந்தவன் இல்லை. என்ன சொன்னாங்க? புருஷன் பொண்டாட்டி இடையில நீ உள்ள புந்து ட்விஸ்ட் பண்றியா, நீ என்ன சேர்ந்தவன் இல்லைன்ட்டாங்க. ஆனா அன்றாட வாழ்க்கை எங்கெங்க கேள்விப்படுறோமா இல்லையா? சர்வ சாதாரணமாக ஒவ்வொரு இடங்களிலும் நடக்குது, நம்ம காதுக்கு வரத்தானே செய்யுது. இது இருக்கலாமா? அல்லாஹ்வுடைய தூதர் கண்டித்த பிறகும் இந்த குணம் நம்ம இடத்துல இருக்கலாமா? நம்ம தான் அதை சரி பண்ணணும், நம்ம தான் அதை சீர்தூக்கி பார்க்கணும். இன்னும் இந்த உலகத்துல பல பேர் இருக்கிறான், நான் இறைவனுக்கு நெருக்கமா போக போறேன், இறைவனுடைய அருளை நேரடியா வாங்க போறேன், அதனால கல்யாணம் பண்ணாம சன்னியாசியா இருக்க போறேன்பா. பாக்குறோமா இல்லையா? உலகத்துல எத்தனை சன்னியாசி என்னென்ன வேடம் போட்டார்கள், என்னென்ன மாதிரி பகிரங்க பகிரங்கத்திற்கு வந்தார்கள், எவ்வளவு அட்டூழியங்களை செய்தார்கள் பார்க்குறவங்கள. அன்றாட செய்தி எங்கேயாவது ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்குது. இப்படி நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் இப்படியெல்லாம் வாழுவேன், இஸ்லாத்துல இடம் இருக்குதா? அதான் கிடையாது. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த திருமணம் செய்யாமல் ஒருவன் இருக்க முடியுமா? இந்த அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த இந்த வழிமுறையை புறக்கணித்தவனாக ஒருவன் வாழ முடியுமா என்றால் வாழ முடியாது. எதுக்கு ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல ஒரு மூன்று பேர், மூன்று சஹாபாக்கள். அதுல ஒருத்தர் சொல்றாரு, நான் ராத்திரி ஃபுல்லா நின்று தொழுதுகிட்டே இருக்க போறேன். இன்னொருத்தர் சொல்றாரு, நீ அப்படியா, நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா, பகல் ஃபுல்லா நோன்பு வச்சுக்கிட்டே இருக்க போறேன்னாரு. ஒருத்தர் ராத்திரி ஃபுல்லா நின்று தொழுதுகிட்டே இருக்க போறேன்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் பகல் ஃபுல்லா நோன்பு வச்சுக்கிட்டே இருக்க போறேன் வருஷம் ஃபுல்லான்றாரு. இன்னொருத்தர் அதுக்கு மேல போறாரு, நான் என்ன செய்வேன் தெரியுமா, இந்த பெண்களுடைய சகவாசமே இல்லாம அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இருந்து திருமணமே பண்ணாம வாழ போறேன்னாரு. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காது கொடுத்து கேட்குறாங்க. வெளியில வர்றாங்க, பள்ளியை விட்டு வெளியில வர்றாங்க. இந்த செய்தியை பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நீங்க தானே? ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே. அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் மீது ஆணையா அல்லாஹ் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் மேல ஆணை ஆரம்பமே தான். அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாரும் நம்பிட்டாங்க, அவரை பின்பற்றி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, மார்க்கத்தை வழி நடத்துற அதை ஃபாலோ பண்றாங்க. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வல்லாஹி, எப்படி அல்லாஹ் மேல ஆணை, அதை தான் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அல்லாஹ் மேல ஆணையாக உங்களை விட அதிகமா நான் அல்லாஹ்வை அஞ்சுறேன், உங்களை விட அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சுபவன் நான். இப்படி இருக்கிறேன்னா ராத்திரியில நின்று தொழவும் செய்றேன், தொழாம தூங்கவும் செய்றேன், பகல்ல நோன்பு வைக்கவும் செய்றேன், நோன்பு இல்லாம இருக்க செய்றேன், மனைவி மக்களோட வாழ செய்றேன், குடும்பமாக இருக்க செய்கிறேன், திருமணம் செய்து மனைவி மக்களோடு வாழவும் செய்கிறேன். இதுதான் என்னுடைய வழிமுறை அப்படின்னா. இந்த வழிமுறையை எவன் கைவிடுகிறானோ அவன் என்னை சேர்ந்தவன் இல்லை. என்ன சொல்றாங்க, எங்க அடிக்கிறாங்க பாத்தீங்களா? ஒருத்தனை சீர்தூக்கி பார்க்கணும், நல்ல ஒரு வாழ்க்கையை அவன் வாழணும்னா அவன் அந்த குறிப்பிட்ட வயசை தாண்டினா கண்டிப்பா கல்யாணம் பண்ணணுங்கிறான். அந்த தகுதிகள் இருந்தால் அவன் திருமணம் முடித்தே ஆக வேண்டும், மார்க்கம் சொல்லுது. இப்படி செய்யலைன்னா அவன் என்னை சேர்ந்தவன் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை பண்றாங்க. இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறோம், வியாபாரம் வியாபாரமா இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது கொடுக்கல் வாங்கலா இருக்கட்டும், பொதுவாக வணிகத்துல ஏதாவது செஞ்சு நம்ப வச்சு அவனை வித்து அவனை பொருளை காசாக்கி பணத்தை சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் உலகம் ஃபுல்லா பரவி கிடக்கு. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல அப்படியே கடை வீதியில நடந்து போறாங்க. அப்போ ரோட்டோர கடைகள் தானே வியாபார ஸ்தலங்கள். அப்போ எல்லாம் போட்டு விற்கிற இடத்துல கோதுமை குவியல் போட்டு ஒரு தோழர் விற்பனை பண்ணிட்டு இருக்கார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கோதுமை குவியலுக்கு உள்ள கையை விடுறாங்க. விட்டா உள்ள ஈரமா இருக்கு. என்னங்க இது, இது என்ன கேட்குறான். அவர் சொல்றாரு, நேற்று மழை பெஞ்சிருச்சு, அதனால காஞ்சதெல்லாம் மேலே. அவர் சொல்ற பதில் என்ன? காஞ்ச கோதுமையே மேலே வச்சிருக்கிறேன், அதை தானே வாங்குவாங்க. ஸோ அவருக்கு மறைக்கிற சிந்தனை இல்லை. உள்ளர ஈரம் இருக்குது, காஞ்ச அதில் கீழே வச்சுட்டு மேலே காஞ்ச கோதுமையை மேலே வச்சிருக்கிறார், மேலே ஈரம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள கையை விட்டு பார்க்கும்போது தான் ஈரம் தெரியுது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க இந்த ஈரமா இருக்குது இல்ல, இந்த கோதுமையை நீங்க வெளியில வச்சு இது ஈரமா இருக்குதுன்னு வாங்க வரவன்ட்ட சொல்லி தான் விற்கணும். அப்படி இல்லாம அவங்க காஞ்ச கோதுமைன்னு நம்பி இந்த ஈர கோதுமையை வாங்கிட்டு போனா நீங்க மோசடி பண்ணிட்டீங்க. இப்படி ஒருவரை ஏமாற்றி மோசடி செய்தால் இவர் இந்த மோசடி செய்கிற நபர் என்னை சேர்ந்தவர் இல்லை. ஒவ்வொரு கேட்டகரியா பிடிச்சு சொல்றாங்க பாருங்க. அடுத்தது ஒன்று சொல்றாங்க, ஒரு சாரார் வந்து பிடிக்கல, ஒரு பகுதி மக்கள் பிடிக்கல, அப்படி பிடிக்கலங்கிறதுக்காக நல்லவனு பார்க்காம கெட்டவனு பார்க்காம அப்படியே கூட்டோட கொன்னு ஒழிக்கிறான்ல. நீ பார்க்கிறோம்ல பாலஸ்தீன்ல என்ன பாவம் செஞ்சாங்க உள்ள பிள்ளைங்க எல்லாம். எவ்வளவு போரிடுறவர்கள் தனி, போர் சட்டங்கள் உலகளாவிய சட்டங்கள் என்பது தனி. என்னத்தை நீங்க வரைமுறைகள் ரெகுலேஷன்ஸ் கொடுத்தாலும் அதை மீறி செயல்பட்டு இருக்கிறான் இஸ்ரேல். அப்போ அங்க இருக்கிற அப்பாவி பாலஸ்தீன் மக்களை அப்படியே கொத்து கொத்து ஆயிரக்கணக்கில் கொன்னு குவிச்சுக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யார் ஒருவர் இப்படி என் சமுதாயத்திற்கு எதிராக புறப்பட்டு அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களை பொருட்படுத்தாமல் அவர்களில் நல்லவர்களையும் பார்க்காம கெட்டவங்களையும் பார்க்காம யாரெல்லாம் அவர்களை துன்புறுத்துகிறார்களோ கொலை செய்கிறார்களோ அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் இல்லை.
இன்னைக்கு பல இஸ்லாமிய கண்ட்ரிஸ்ல பார்க்கிறோம்ல, இதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன ஆக்கிரமிப்பு பண்ணி அதை முழுசா எடுக்கணுங்கிறதுக்காக அவன் பண்றான். இன்னும் பல இஸ்லாமிய நாடுகள்ல அங்கேயே உள்பகுதியிலேயே என்ன நடக்குது, உள்போர் நடக்குது. அப்ப என்ன செய்யறாங்க, வரம்பு மீறுறாங்க. இது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேருந்து நடக்குது. அப்ப நடக்கிற காரணத்தினாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இப்படி அநியாயமாக ஒரு கூட்டத்தார் மீது, இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மீது போர் தொடுப்பவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் இல்லை. இதே கருத்துல இன்னொன்னு வருது, மன் ஹமல அலைனா சலாஹ ஃபலைஸ மின்னா, எவன் நமக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி வருகிறானோ, இந்த பொருள் சேம் தான். அதாவது யார் இஸ்லாமியர்களை நல்லவர்கள் கெட்டவர்கள் பார்க்காமல் கொன்று ஒழிக்கிறார்களோ, இஸ்லாத்திற்கு எதிராக போரிடுகிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. வேற ஒரு ஹதீஸ்ல, எவன் ஒருவன் நமக்கு எதிராக ஆயுதம் ஏந்துகிறானோ அவன் நம்மை சேர்ந்தவன் இல்லை என்று பிரகடனப்படுத்துறாங்க. இன்னும் இந்த உலகத்துல பல பேர் பார்க்கிறோம், ஏதாவது ஒரு கஷ்டம், ஒரு இழப்பு, வீட்டில் யாராவது முக்கியமானவங்க மௌத்தா போயிட்டாங்க. அப்போ முக்கியமா பெண்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? பல இன்னைக்கு பரவாயில்ல ஒளிஞ்சிருச்சு, இருந்தாலும் அங்கங்கே நம்ம பார்க்கிறோம், அப்படியே கன்னத்தில் அடிச்சுக்குவாங்க. கோபம், அந்த இழப்பு தாங்க முடியாம கன்னத்தில் அடிச்சுக்குவாங்க, கையை காலை பிராண்டிக்குவாங்க, அப்படியே கிழிச்சுக்குவாங்க ரத்தம் வர்ற அளவுக்கு. இன்னும் ஆண்கள்லாம் சட்டையெல்லாம் கிழிச்சுக்குவாங்க. இப்படியெல்லாம் ரொம்ப கடுமையா இருந்தது மாறி இன்னும் ஒரு சிலது அங்கங்க லேசா இருக்குது. இது அல்லாஹ்வுடைய தூதர் அன்னைக்கு சொன்னாங்க, துக்கத்தினால கன்னங்களை அரைந்து கொள்பவன், சட்டை பைகளை கிழித்துக் கொள்பவன், அறியாமை கால பழக்க வழக்கங்களுக்காக அழைப்பு விடுப்பவன், இவனெல்லாம் என்னை சேர்ந்தவன் இல்லை. எப்படி எச்சரிக்கை பண்றாங்க பாருங்க. இன்னைக்கு சாதாரணமா கிடக்குது இந்த நம்ம பார்க்கிற பண்புகள் எல்லாம் சாதாரணமாக அங்கங்க நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இந்த பண்புகளை சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இப்படியெல்லாம் இருந்தால் இவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் இல்லை என்று எச்சரிக்கை பண்றாங்க. இன்னும் ஒரு சாரா இந்த உலகத்துல இப்போ ஒரு ஏதாவது பொருள், சொத்து, இடம், ஆசை, அதை நம்ம தாக்கிக்கணும். அதுக்கு என்ன செய்யறாங்க? நம்பிக்கை துரோகம் பண்றாங்க. அல்லது தன்னிட்ட அதிகாரம் இருக்குது, பவர் இருக்குதுங்கிறதுக்காக அவனை சிறுமைப்படுத்தி தேவையில்லாத சிக்கல்ல மாட்டி வச்சு, இன்னைக்கு பல அரசியல்வாதிகள் பண்றாங்கல்ல, சிக்கல்ல அவனை மாட்டி வச்சு அந்த சொத்தை அபகரிக்கிறது.
அவன் இருந்துகிட்டே இருப்பான், உசுரோட இருப்பான், அவன் இடம் இல்லைன்றுவான், அவனோட சொத்து அவனது இல்லைன்றுவான். நீ பார்க்குறோம்ல, பல வட மாநிலங்களில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இஸ்லாமியர்களுடைய வீடுகளாக பார்த்து அப்படியே தரமட்டமாக்கிட்டே வருவான். ஆக்கிட்டு கவர்மெண்ட்ன்றுவான், கவர்மெண்டோட இடமா பக்கத்திலே ஒட்டிட்டு மற்றவன் இருப்பான், டச் பண்ண மாட்டான். அப்ப இங்க விதி மீறல், இஸ்லாமியர்கள் மீதான அடக்குமுறை இது இங்க வந்துருதா? இதோட சேர்ந்து சொத்தை அபகரிக்கிறானா? இப்படி அபகரிக்கிறவன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பிறருடைய சொத்தை அநியாயமாக அபகரிப்பவன் என்னை சேர்ந்தவன் இல்லை. இது நடக்குதா இல்லையா? அங்கங்க யாராவது ஒருத்தர் ஒரு காதுல வந்து அங்கங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இப்படி பண்ணிட்டாரு, சொத்தை அப்படி பண்ணிட்டாரு, இப்படி ஆட்டையை போட்டார். இன்னைக்கு பரவாயில்ல உள்ள வார்த்தை ஆட்டையை போடுறது. இந்த ஆட்டையை போடுறதுங்கிறது மக்கள்கிட்ட பரவலாக இருந்துகிட்டு இருக்குது. இன்னொரு முக்கியமான செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இன்னைக்கு பெரும்பாலான சகோதரர்கள் அதை செய்யறதில்லை, இருந்தாலும் அங்கங்க பார்க்குறோம். இந்த மீசை முடிய வெட்டுறது இருக்குல்ல, அப்படியே மீசை வந்து இந்த மீசை இதழ்களை தாண்டி மே கீழே வந்திருக்கும். அப்படியே இப்படி சுருட்டி விடுவாங்க, இப்படி சுருட்டி இப்படிலாம் விடுவாங்க, இப்படி இறக்கி விட்டுருப்பாங்க, மீசையை இப்படி கோதி விட்டுக்குவாங்க, பல மாதிரி செய்வாங்க. இப்படி மீசையை இப்படி தாறுமாறாக வளர்க்குறவங்களுக்காக ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. என்ன எச்சரிக்கை கொடுத்தாங்க? இந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தூய்மையான மார்க்கம். இதுல என்ன தூய்மை கெட்டு போகுது? மீசை வளர்க்குறது இல்லை, சாப்பிட்ற பொருள் அதில் ஒட்டுது, அந்த அசுத்தம் சேர்ந்து வாயில போகுது, டஸ்ட்டு வாயோட ஒட்டி வருது, அது குடலுக்குள்ள போகுது, அது தீங்கு விளைவிக்குது. இப்படி நுண்ணிய அளவுல நம்முடைய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த மீசையை அளவோடு நீங்கள் கத்தரித்துக் கொள்ளுங்கள், அதை அப்படியே ட்ரிம் பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு இது வருது. மீசையை எடுத்து விடுங்கள் அப்படின்னு ஒரு இது. யார் மீசையை எடுக்கவில்லையோ அவர் நம்மை சேர்ந்தவர் இல்லை. இதுக்கு அறிஞர்கள் எப்படி விளக்கம் கொடுக்குறாங்க? எடுப்பது என்பது தாறுமாறாக இருப்பதை ஒட்ட நறுக்கிக் கொள்வது, அழகுபடுத்திக் கொள்வது என்று சொல்றாங்க. அப்ப இரண்டுமே வந்து ஏற்கத்தக்கது என்ற கருத்து பரவலாக அறிஞர்கள் மத்தியில இருக்குது. முழுமையாக மீசையை எடுப்பது அல்லது மீசையை இந்த உதட்டுக்கு கீழே வராமல் சரி செய்து கொள்வது. இப்படி யார் ஒருவர் இதை சரி செய்யவில்லையோ இவர் என்னை சேர்ந்தவர் இல்லைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்னென்ன பாயிண்ட் வந்திருக்கு பாருங்க, நீங்க சீர்தூக்கி பாருங்க. நம்ம வரிசையை என்னென்ன பார்த்தோம், சிம்பிளான மேட்டர்ஸ் தான். கடைசியில் எங்க ரொம்ப சாதாரண அற்பமான விஷயம் இந்த மீசை முடிய வெட்டுறது. இதை நீ வெட்டாம விட்டு எல்லாம் இருக்கு, இபாதத்து இருக்கு, தொழுகை இருக்கு, வணக்கம் இருக்கு, எல்லாம் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை நீங்க வந்து ஃபாலோ பண்ணலைன்னா அல்லாஹ்வுடைய தூதர் கண்கள் சிவக்க எச்சரிக்கை செய்தார்கள், இவன் என்னை சேர்ந்தவன் இல்லை.
இப்போ நம்முடைய பண்புகள்லாம் எப்படி இருக்குது இந்த உலகத்தில், இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சும்மா வெறுமனே நான் வந்து தொழுகிறேன், ஜக்காத்து கொடுக்குறேன், நோன்பு வைக்கிறேன், நல்ல அமல்கள் செய்கிறேன், எல்லாம் அவசியம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே வேளையில் அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்த விஷயங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்கணும். இது போன்ற குணாதிசயங்கள் நம்மிடத்தில் இருந்தால், நம்மை சார்ந்தவர்களிடத்தில் இருந்தால் அவர்களை எச்சரித்து அவர்களை மீட்பதோடு, நம்மிடத்தில் இருந்தால் நம்மை நாமே சரி செய்து அதை போல் இல்லாதவாறு நம்முடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டு இது போன்ற தீய குணங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்த இந்த குணங்கள் நம்மிடத்தில் இல்லாதவாறு வாழ்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.